أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن.
نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهديه الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد. வளமும் உயர்வும் உள்ள அல்லாஹுடைய அடியார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தஆலா முஸ்லிம்களான நமக்கு அவனுடைய வேதத்தின் மூலமாக நாம் வாழ வேண்டிய முறைகளையும் அவனை வணங்கக்கூடிய முறைகளையும் நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றான். அதுபோல அவனை வணங்க வேண்டிய செயல்களில் ஒன்றாக மிக முக்கியமான ஒரு ஒன்றாக இருக்கக்கூடிய ஒரு செய்தியைத்தான் நாம் இன்றைக்கு தெரிந்து கொள்ள இருக்கிறோம். அல்லாஹு தாலா அவனுடைய வேதத்தில் சூரத்து நூர் என்கிற அத்தியாயத்தில் முப்பத்தி ஒன்றாவது வசனத்திலே சொல்லுகிறான், தூபு இலல்லாஹி ஜமீஅன் ஐயுஹல் முஃமினூன லஅல்லக்கும் துஃப்லிஹூன். விசுவாசிகளே, நீங்கள் எல்லோரும், எல்லோரும்னா ஆண்கள் பெண்கள் சிறியவர் பெரியவர் எல்லோரும் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு பெறுங்கள், வெற்றி பெறக்கூடும் என்று அல்லாஹ் சொல்றார். நாம் இந்த உலக வாழ்க்கையை மட்டும் நம்பி இருக்கக்கூடியவர்கள் கிடையாது. மரணத்திற்கு பிறகு உள்ள நிரந்தரமான மறுமை வாழ்க்கையை நம்பியிருக்கிறோம். அப்ப அந்த வாழ்க்கையில நாம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் பல அறிவுரைகளை அல்லாஹ் சொல்லுகிறான். அதில் இந்த அறிவுரையும் அடங்கும். மூமியன்களாக விசுவாசிகளாக இருக்கக்கூடிய நாம் எல்லோரும் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் சொல்றான். நம்ம தௌபாங்கிற வார்த்தைக்கு பாவ மன்னிப்புன்னு சொல்றோம். இஸ்திக்ஃபாருங்கிற வார்த்தையும் பாவ மன்னிப்புங்கிற ஒரு நற்செய்தி சொல்லக்கூடிய வார்த்தை தான். ஆனால் அது வேற, இது வேற.
பொதுவாக பாவ மன்னிப்பு தேடுகை என்று சொல்வதற்கு இஸ்திக்ஃபார் என்று சொல்லப்படும். குறிப்பிட்ட ஒரு பாவத்தை அடையாளப்படுத்தி குறிப்பிட்டு காட்டி அதிலிருந்து அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்பதற்கு தௌபா என்று சொல்லப்படும். இப்போ தௌபாவை குறித்து அல்லாஹு தாலா குர்ஆனில் பல வகையில் சொல்கிறான். நம்முடைய இன்றைக்கு தலைப்பு என்னவென்று கேட்டால், மறுக்கப்படும் தௌபா அல்லது நிராகரிக்கப்படும் தௌபா. இப்போ தௌபாவில் உள்ள வகைகளை நம்ம சுருக்கமாக மேலோட்டமாக தெரிந்து கொண்டு தலைப்புக்குள்ள செய்தியை மட்டும் விளக்கமாக விரிவாக தெரிஞ்சு கொள்ளலாம். அல்லாஹ்வே என்ன செய்கிறான்? குர்ஆனில் அறுபத்தி ஆறாவது அத்தியாயத்தில் எட்டாம் வசனத்தில் தௌபத்துன் நசூஹா என்று குறிப்பிடுகிறார். அது கலப்படம் இல்லாமல் சுத்தமான தௌபா. அப்போ தௌபாவில் பல வகை இருக்குதுன்னு அர்த்தம். கலப்படம் இல்லாமல் பரிசுத்தமான தௌபா என்று ஒன்று இருக்கிறது, அதை நம்ம செய்யணும் என்று அல்லாஹ் சொல்றான். அதே நேரத்தில் நிராகரிக்கப்படக்கூடிய தௌபாவும் இருக்கிறது, அது செய்யக்கூடாது. அதுதான் நம்ம தலைப்பு. நம்மில் அதிகமான பேர் என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, கலப்படம் இல்லாத தூய்மையான தௌபாவை செய்வது கிடையாது. அது என்னன்னே தெரியாது. சூரத்து நிசா நான்காவது அத்தியாயத்துடைய பதினேழு வருஷத்தை அல்லாஹ் சொல்றான், இன்னம தௌபத்து அலல்லா, அல்லாஹ்வுடைய தௌபா யாருக்கு கிடைக்கும் என்று சொன்னால், லில்லதீன யாமலூன சூஅ பி ஜஹாலா, அறிவில்லாம ஒரு பாவத்தை ஒரு தீமையை செஞ்சுட்டு அவரே அல்லது மற்றவங்க மூலியமாவே நாம் செஞ்ச காரியம் தீமை என்று தெரிந்து கொண்டா புரிந்து கொண்டா, சும்மா யதூபூன மின் கரீப், நாம் செஞ்சது பாவம்னு தெரிஞ்ச உடனேயே யார் அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்குறாங்களோ அவங்களுக்கு தௌபா கிடைக்கும். அதை நம்ம செய்யணும். அதுதான் தூய்மையான கலப்படம் இல்லாத தௌபா. இதை நம்ம செய்கிறோமா என்று கேட்டால் அல்லாஹ்வுக்கு தான் வெளிச்சம். ஆனால் அல்லாஹ் இன்னொரு தௌபா சொல்லுகிறான், வலைசத்தி தௌபத்துல் இல்லதீன யாமலூன சய்யா. இந்த தௌபாவை தான் நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனால் அந்த தௌபா அல்லாஹ் ஒப்புக்கொள்ள மாட்டான். எந்தெந்த காரணங்களுக்காக தௌபா செய்யணும் என்று அல்லாஹ் சொல்றான். உண்மையிலே தௌபானா என்ன? ரியாது சாலிஹின் அப்படிங்கிற பிரபலமான நூலை எழுதிய அபு யஹ்யா அந்த நபவி இமாம் அவங்க அந்த கிதாபுடைய ஆரம்பத்திலே நெஞ்சிட்டாங்க, மன தூய்மைக்கு அடுத்த தலைப்பாவே தௌபாங்கிற பாடத்தான் கொண்டு வந்திருக்கிறாங்க. குர்ஆன் முழுமையாக மனம் செய்தவர், ஹதீஸ்களை வல்லுனர். அதனால குர்ஆன்ல உள்ள செய்திகள், நபிமொழியில் உள்ள செய்திகளை எல்லாம் ஒன்று சேர்த்து அதில் படிக்கக்கூடிய எல்லோருக்கும் இலகுவாக தௌபா புரிந்து கொள்ளும் முகமாக குறிப்பில் குறிப்பிடுகிறார். அது சரியா இருக்கிறதா தான் நம்மளும் சொல்றோம். அல்லாஹ் என்ன செய்கிறான்? தௌபா அப்படின்னா எப்படி செய்யணுங்கிறத நமக்கு சொல்லித் தருகிறான். உங்களுக்கு புரிந்து கொள்வதற்காக வேண்டி இரண்டாவது அத்தியாயத்துடைய நூற்றி ஐம்பத்தி ஒன்பதாம் வசனத்தில், அடுத்து வர நூற்றி அறுபதாம் வசனத்தில் தௌபா குறித்து சில தகவலை தருகிறார். அதாவது வேதத்தில் உள்ள குர்ஆன்ல உள்ள செய்திகளை தெரிஞ்சவர் அடுத்தவங்களுக்கு சொல்லாமல் மறைக்கிறது பாவம். அப்படின்னா என்ன அர்த்தம்? தனக்கு தெரிந்த விஷயங்களை மக்களுக்கு வேதத்தில் உள்ள செய்திகளை மறைக்காம சொல்லணும். இது செய்ய வேண்டிய நன்மையான செயல். அப்போ செய்ய வேண்டிய நன்மையான செயலை ஒருத்தர் செய்யலைன்னு சொன்னால் அது பாவம் அப்படிங்கிற காரணத்தினால அதை அல்லாஹ் எப்படி சுட்டி காட்டுகிறான்? அப்படி மறைச்சவங்கள் மீது அல்லாஹுடைய வானவர்களுடைய மனிதர்கள், அதாவது யாரெல்லாம் சபிக்க முடியுமோ அவங்க எல்லோருடைய சாபம் உண்டாகும் என்று அல்லாஹ் சொல்றான். அப்படின்னா அது எவ்வளோ பெரிய பாவம் பார்த்து கொள்ளுங்க. அல்லாஹுடைய வானவர்களுடைய சபிக்க தகுதி உள்ள எல்லோருடைய சாபம் உண்டாகும். அப்படின்னா வேதத்தில் உள்ள செய்தியை யாரும் தெரிந்தவர்கள் மறைக்கக்கூடாது, தெரியாதவங்களுக்கு எடுத்து சொல்லணும். அதனாலதான் அல்லாஹ் தெரிஞ்சாங்க, ஒரு ஆயத்தை தெரிஞ்சாலும் சொல்லுங்கன்னு சொன்னாங்க. அந்த ஒரு ஆயத்தை கூட தெரிஞ்சதை மறைக்கக்கூடாது. அப்ப சொல்ல வேண்டிய செய்தியை சொல்லாமல் இருந்தால் பாவம் என்ற காரணத்தினால அந்த பாவத்தை செய்தவர்கள் தௌபா எப்படி செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் பாடம் நடத்துகிறார். அடுத்த வசனத்தை நூத்தி அறுபதாம் வசனத்தை சொல்றான், இல்லல்லதீன தாபு வ அஸ்லஹு வ பையனு. மூன்று விஷயங்களை அல்லாஹ் சொல்றான். செய்ய வேண்டிய நன்மையான காரியத்தை செய்யாவிட்டால், நம்ம செய்யலையே என்று தெரிந்தவர்கள் அந்த பாவத்துக்காக வேண்டி அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்பதாக இருந்தால் அதுக்காக வேண்டி முதல்ல அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்கணும். வ அஸ்லஹு, அப்புறம் திருந்தி கொள்ளணும். திருந்துறதுன்னா என்னது? செய்யாமல் இருந்த அந்த காரியத்தை அப்புறம் தொடர்ச்சியாக செய்ய ஆரம்பிச்சணும். வ பையனும், சொல்லாமல் இருந்த செய்திகளை சொல்ல வேண்டியவர்களுக்கு சொல்லணும். இதுதான் தௌபாவுடைய நடைமுறையா அல்லாஹ் சொல்றான். இது நன்மையான காரியத்தை செய்யாமல் இருந்தால் தௌபா செய்வதற்குள்ள நடைமுறை இது. அதே நேரத்தில் பாவமான மார்க்கம் தடுத்த ஒரு பாவத்தை செய்யறோம்னு வச்சுக்கொள்ளுங்க. நாம் என்ன செய்யறோம்? தெரியாம செஞ்சிட்டோம்.
திடீர்னு என்ன செய்கிறோம்? பள்ளிக்கு வந்து குர்ஆன் எடுத்து தமிழில் படித்து பார்த்தோம், நாம் செஞ்ச ஒரு காரியம் குறித்து பாவம்னு சொல்லப்பட்டிருக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். அல்லது வெளியில் போகும்போது யாரையோ பார்த்து பேசணும், அவர் என்ன செய்யறார், நமக்கு தான் படித்த அல்லது கேள்விப்பட்ட ஒரு பாவமான காரியத்தை நமக்கு சொல்கிறாரு. அந்த காரியம் நாம் செஞ்ச பாவமாக இருக்குது. அப்போ நம்ம பாவம் செஞ்சிட்டோன்னு தெரிஞ்சு போச்சு. அப்போ என்ன செய்யணும்? அல்லாஹ் சொல்றான், எடுத்துக்காட்டுக்கு தான் அஞ்சாவது அத்தியாயத்தின் முப்பத்தி ஒன்பதாம் வசனத்தில் வசாரிக்கும் வசாரிக்கத்து ஃபக்தவு ஐதியகுமா அல்லாஹ் சொல்றான், திருடனோ திருடியோ திருடிட்டாங்கன்னு சொன்னான் அவங்க சம்பாதித்த அந்த பாவத்துக்காக வேண்டி அவங்க கைகளை வெட்டுங்க. இது அல்லாஹ் சொல்லக்கூடிய கிரிமினல் சட்டம். சொல்லிட்டு அல்லாஹ் என்ன செய்யறான், ஃபமன் தாப மின் பாதி லுல்மிஹி வஅஸ்லஹ. ஆனா அவர் மீது அந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டு தண்டனை நிறைவேற்றப்படுவதற்கு முன்பு அவராகவே என்ன செய்கிறாரு, நாம திருடினது தப்பு தான், ஆணோ பெண்ணோ அப்படி புரிந்து கொண்டு அவங்க மன்னிப்பு கேட்டு வஅஸ்லஹ, அந்த தீமையிலிருந்து திருந்தி கொண்டால் அவர்களை அல்லாஹ் மன்னித்து விடுவான் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப நபி தோழர்கள் என்ன செஞ்சாங்கன்னு கேட்டீங்கன்னா, மார்க்கம் தடுத்த பாவமான பெரிய பாவத்தை செஞ்சிட்டா உலகத்தை யாரும் பார்க்காவிட்டாலும் கூட அந்த பாவத்திற்கான தண்டனையை மறுமையில் அனுப்புவது ரொம்ப கஷ்டம். ஆனால் இந்த உலகத்திலே அனுபவித்து விட வேண்டும் என்று கல்லறி தண்டனை வாங்கி அல்லாஹ்வுடைய தூதரத்திலே தாங்கள் செய்த தவறை முறையிட்டு கல்லடி தண்டனை பெற்று மரணத்திருக்கிறார்கள். அப்ப அல்லாஹ் என்ன செய்ய கேட்டான், நன்மையான காரியத்தை செய்யாமல் இருந்தால் அது தவறு என்று தெரிந்து விட்டால் என்ன செய்யணும்? அதுக்காக மன்னிப்பு கேட்கணும், திருந்தி விடணும், தொடர்ச்சியாக அந்த நன்மையை செய்யணும். இது நன்மையான காரியத்துக்கு நாம நடைமுறைப்படுத்த வேண்டிய நடைமுறை முறை, செயல்முறை. பாவமான காரியத்துக்கு பாவத்தை நிறுத்திட்டு வரக்கூடிய காலங்களில் பாவம் செய்யாமல் இருந்து செஞ்ச பாவத்தை மன்னிப்பு கேட்டால் இதுதான் உண்மையான முறையில் தௌபா செய்ய வேண்டிய முறை என்று அல்லாஹ் நமக்கு சொல்லிவிட்டார். ஆனால் இந்த முறைகளில் நாம் செய்கிறோமா என்று கேட்டால் மக்கள் பேசக்கூடிய பேச்சை கேட்கும்போது அப்படிலாம் இல்லை. என்ன சொல்கிறாங்க, சின்ன வயசுல அப்படி இப்படி தான் இருக்கணும், வாலிப வயசுலையும் நடுத்தரமான வயசுலையும் அப்படி இப்படி தான் இருக்கணும், வயசான காலத்தில் என்ன செஞ்சிருவோம், செய்ய வேண்டிய காரியத்தை செய்யலைன்னா முடிஞ்ச வரைக்கும் செஞ்சுக்குவோம், அப்போ தௌபா செஞ்சு மீண்டுக்குவோம் அப்படின்னு மக்கள் என்ன செய்கிறாங்க, அதிகமாக பேசிக்கொள்கிறாங்க. பேசுறதோடு மட்டும் இல்லாமல் அவங்க சந்திக்கக்கூடிய மக்கள்கிட்ட இந்த கருத்தை அழுத்தமாக சொல்லி அவங்க மனசில் பதிய வைக்கவும் செய்கிறாங்க. ஆனால் இது தவறான கருத்து.
அவங்க சொல்லக்கூடிய அந்த கருத்து தவறுங்கிறதுக்காகத்தான் நம்ம என்ன செய்யறோம், இந்த தலைப்பையே எடுத்துட்டு வந்தோம். இப்போ அல்லாஹ் என்ன செய்யறான்? வலைசதி தௌபத்து லில்லதீன யஅமலூன ஸய்யிஆத். நான்காவது அத்தியாயத்தின் பதினெட்டாம் வசனத்தை அல்லாஹ் சொல்றான், யாருக்கு தௌபா இல்லை, யாரை நான் மன்னிக்க மாட்டேன், யாருக்கு பாவ மன்னிப்பு கிடைக்காது என்பதை அல்லாஹ் சொல்லும் பொழுது, லில்லதீன யஅமலூன ஸய்யிஆத்தி ஹத்தா இதா ஹலர அஹதஹுமுல் மௌத். ஒருத்தர் என்ன செய்யறாரு? செய்ய வேண்டிய காரியத்தை செய்யணும் தான், செய்யாம மௌத்தாகக்கூடிய நேரத்தில் மன்னிப்பு கேட்டுக்குவோம். அல்லது நாம் செய்யக்கூடிய இந்த காரியம் பாவம் தான், தீமை தான், மௌத்தாகக்கூடிய நேரத்தில் அந்த பாவத்துக்காக மன்னிப்பு கேட்டுவோம் யாரு நினைச்சி செய்யறாங்களோ அவங்களுக்கு மன்னிப்பே இல்லை. இதுதான் மறுக்கப்படக்கூடிய, நிராகரிக்கப்படக்கூடிய தௌபா. இந்த தௌபாவை தான் நம்ம அதிகமான பேர் ஆசைப்படுறோம் அல்லது நடைமுறைப்படுத்துகிறோம். ஆனால் அல்லாஹ் என்ன செய்கிறார்? அப்படிப்பட்ட தௌபா மறுக்கப்படும், நிராகரிக்கப்படும். அப்ப தெரிந்தே நன்மையை செய்யாமல் நாம் இருக்கக்கூடாது, கட்டாயமான நன்மைகளை பொறுத்த வரைக்கும். அதே போல தெரிந்தே பாவத்தை தொடர்ந்து செய்து கொண்டிருக்க கூடாது. ஆலயம்னுடைய ஒரு வசனத்தை அல்லாஹ் சொல்றான், இறையச்சமுடைய தன்மையாக சொல்லும் பொழுது, வலம் யுசிர்ரு அலாமா ஃபஅலு வஹும் யஅலமூன், தெரிந்து கொண்டே அவங்க பாவத்திலே நிலைத்திருக்க மாட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். சொர்க்கவாசியுடைய கேரக்டர் அப்படி சொல்றான். அப்ப நாம ஒரு பாவம்னு தெரிஞ்சு அது தொடர்ச்சியா செய்யக்கூடாது. அப்படி செய்வது அல்லாஹ் பயப்படக்கூடிய குணம் கிடையாது, சொர்க்கவாசியுடைய தன்மை கிடையாது என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப நாம் இன்னைக்கு எப்படி இருக்கும்? ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்க்கை குறித்து நாமே கேள்வி கேட்டுக்கணும். ஏன்னா இங்கே நம்ம கேட்டாதான் மறுமையில் நம்ம கிதாபை நம்ம தான் படிக்க போறோம். அல்லாஹ் என்ன செய்யறான்? இக்கிற கிதாபக்க, உலகத்துல நீ வாழும்போது செஞ்ச செயல்களை எழுதப்பட்ட இந்த புத்தகத்தை நீயே படி. நம்ம எல்லோருக்கும் நாம் இந்த உலகத்தில் செஞ்ச செயல்களை குறித்து எழுதப்பட்ட புத்தகத்தை நம்ம கையில கொடுத்து நீயே படிச்சிக்க அப்படின்னு அல்லாஹ் சொல்ல போறான். அப்ப நாம் என்ன செய்யணும்? நம்மை நாமே கேள்வி கேட்டுக்கொள்ளணும். நாம் எப்படி வாழ்கிறோம்? சும்மா என்ன செய்யறோம்? அர்த்தம் விளங்காம கருத்து தெரியாம அஸ்தக்ஃபிருல்லாஹ் தௌபான்னு சொல்லிட்டு போறோம். இது விளையாட்டு விஷயம் இல்லை, கவனமாக இருக்க வேண்டிய விஷயம். அப்படிங்கிறதால தான் அல்லாஹ் என்ன செய்யறான்? நான் எந்த மாதிரி தௌபாவை ஏற்றுக்கொள்வேன், எந்த மாதிரி தௌபாவை ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறத நமக்கு சொல்லித்தரான். இப்போ நாம் என்ன செய்யறோம்? ஏற்றுக்கொள்ளக்கூடிய முறையில் உள்ள தௌபாவை செய்வது கிடையாது. அதிகமான பேர் என்ன செய்கிறோம்? அல்லாஹ் மறுப்பது விடுவேன், நிராகரித்து விடுவேன் சொல்லக்கூடிய தௌபாவை தான் மக்கள் என்ன செய்யறாங்க? விரும்பக்கூடியவங்களாக இருக்கிறாங்க, செய்யக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. அதை செய்யக்கூடாது. அதாவது செய்யக்கூடாதுன்னா என்னது? அப்படி செய்தால் அல்லாஹ் ஒப்புக்கொள்ள மாட்டான். நம்மில் யாருக்கு எப்ப மரணம்னு தெரியுமா?
மரணத்திற்கு நம்மில யாருக்குமே தெரியாது. அல்லாஹ் நம் தாய் வைத்து நாம் இருந்த நூற்றி இருபது நாள் கருவாக இருக்கும் போதே எழுதிவிட்டான். அல்லாஹ் மட்டும் தெரிஞ்ச விஷயம். இன்னைக்கு வயநாட்டில் என்ன செய்யறாங்க? நிலச்சரிவில், பெருவெள்ளத்தில் மக்கள் என்ன செய்யறாங்க? இறந்து கொண்டிருக்கிறாங்க, இறந்திருக்கிறாங்க. இரநூறுக்கு மேலே தாண்டி போச்சு. இறந்தவர்கள் விஷயத்திலையும் அல்லாஹ் என்ன செய்யணும்? மன்னிக்கணும். இருக்கக்கூடியவங்களுக்கு தேவையான உதவி செய்யணும். நாம துவா செஞ்சு கொள்வோம். அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரே குடும்பத்தை சேர்ந்து பன்னெண்டு பேர் வாட்ஸ்அப்பில் வந்துச்சா இல்லையா? அதில் வயசை பாருங்க, சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும். இதுதான் எந்த வயசுல யார் மரணிப்போம் என்று தெரியாது. அப்ப நாம என்ன கேட்டீங்கன்னா, மரணம் வரைக்கும் தள்ளி போட முடியுமா? தௌபாவை தள்ளி போடலாமா? தள்ளி போடுவதும் தவறு. தள்ளி போட்டு தௌபா செய்தாலும் அல்லாஹ் ஒப்புக்கொள்ள மாட்டேன் என்று சொல்லிவிட்டான். இப்ப அல்லாஹ்வுடைய தீர்ப்பு இது. அப்ப நாம என்ன கேட்டீங்கன்னா, நம்ம மனம் விரும்புகிற மாதிரி இந்த வணக்கத்தை செய்யாம அல்லாஹ் கற்று தந்த மாதிரி சொல்லி தந்த மாதிரி அவன் ஏற்றுக்கொள்ளக்கூடிய முறையில் உள்ள தௌபாவை தான் செய்யணும். அப்ப அது அல்லாம அல்லாஹ் மறுத்து விடுவேன், நிராகரித்து விடுவேன், தௌபா அவன் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொல்லக்கூடிய தௌபாவை நம்ம செய்யக்கூடாது. இப்போ ஒவ்வொரு தனி மனிதருக்கும் அல்லாஹ் என்ன செய்கிறான்? தௌபாவை ஏற்றுக்கொள்வதற்கென்று ஒரு அளவு வைத்திருக்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன இந்த செய்தி என்ன செய்தி நிறைய நபிமொழிகளில் இருக்குது. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, உயிர் தொண்டையை அடைப்பதற்கு முன்பாக ஒருவர் கேட்கும் பாவ மன்னிப்பை அல்லாஹ் ஏற்கிறார். அப்ப அந்த தொண்டை குழி என்னது? கழுத்து, தொண்டைக்குழி, அதன் பிறகு தாடை, இந்த பகுதி வரைக்கும் அதுக்கு முன்பு வரைக்கும் உயிர் வரும்போது அல்லாஹ் தௌபா ஏற்றுக் கொள்வான். அந்த தாண்டி என்ன செஞ்சிருது? கண் வழியாக தான் உயிர் போகுது. தெரியுமா நமக்கு? அல்லாஹ் ஒருத்தர் சொன்னாங்க, இதா குபில ரூஹ தபி ஐனாகு, மனிதனுடைய உயிர் கைப்பற்றப்பட்டா அந்த உயிரை தொடர்ந்து அவன் பார்வை போகிறது, கண் பார்வை போகுதுன்னு சொல்றான். அப்ப மரணிக்கக்கூடியவங்களை கிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக அவங்க என்ன செய்வாங்க? அதுக்கு முந்தைய காலங்களில் கண்ணை திறக்காமே சுயநினைவு இல்லாமல் இருந்தால் கூட அந்த உயிர் பிரியும் போது என்ன செய்வாங்க? கண்ணை திறந்து மூடுவாங்க. இது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. விபத்துல போறவங்களை கணக்கில் முடியாது, நம்ம கவனிக்கவே முடியாது. அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, கீழேருந்து உடம்பு கால் பகுதியிலேருந்து என்ன செய்யுதுன்னு கேட்டீங்கன்னா இயக்கம் குறைந்து உடம்புல உள்ள சூடு நீங்கி உடம்பு என்ன செய்யும்? குளிராக ஆகி கொஞ்சம் கொஞ்சமா என்ன செய்யும்? உயிர் மேலே வருது. அப்படி வரும்போது என்ன செய்யுது? தொண்டைக்குழியை தாண்டி தான் மனிதனுடைய உடம்புலேருந்து உயிர் பிரிகிறது. இப்போ அல்லாஹ் என்ன செய்கிறாங்க? ஒரு மனிதன் அந்த நிலையில தௌபா செய்யக்கூடிய அளவுக்கு நிதானமா இருப்பானா, சுதாரிப்பா இருப்பானா? முடியாது. ஒருவேளை சுதாரிப்பா இருந்தால் கூட அந்த தொண்டை குழிங்கிற அளவுக்கு கழுத்து வரைக்கும் வர்றதுக்குள்ள அவர் மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் என்ன செய்வான்? மன்னித்து விடுவான். அதன் பிறகு மன்னிப்பு கேட்டால் ஒப்புக்கொள்ள மாட்டான். இது ஒப்புக்கொள்ளப்படாத இன்னொரு வகையான தௌபா.
அப்ப நாம் என்ன கேட்டீங்கன்னா, அல்லாஹ் என்ன செய்யறான், நீங்க வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் தௌபா செய்யுங்க என்று சொல்றான். அப்ப நாம செய்ய வேண்டிய தௌபா எது? ஒப்புக்கொள்ளக்கூடிய தௌபாவை தான். ஆனா நிராகரிக்கக்கூடிய மறுக்கப்படக்கூடிய தௌபாவை நாம செய்யக்கூடாது. அதே போல அல்லாஹ் இன்னும் சொல்றான், வலல்லதீன யமூத்தூன வஹும் குஃபார். அந்த நாலாவது அத்தியாயத்தின் பதினெட்டாம் வசனத்திலே இன்னொரு சாராரை குறிப்பிடுகிறார். இந்த உலகத்தில் யாரெல்லாம் மறுப்பவர்களாக வாழ்ந்து மறுப்பவர்களாகவோ மரணிக்கிறாங்களோ அவங்களுடைய தௌபா அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அதான் என்ன செய்றாங்க, அவங்க காலம் ஃபுல்லா மறுப்பவர்களாக வாழ்ந்தாங்க. ஆனா என்ன செய்றாங்க, கடைசி நேரத்தில் இப்ப நம்ம இறந்துருவோம் அவர் யூகிக்கக்கூடிய நேரத்தில் அப்ப என்ன செய்றாரு, முஸ்லிம்கள் நம்பக்கூடிய அல்லாஹ்வை நம்புவோம் என்று நம்பிக்கை கொண்டா அந்த ஈமானையும் அந்த நம்பிக்கையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஆனா இந்த அல்லாஹ்வுடைய கருத்துக்கு ஆதரவா அல்லாஹ் என்ன செய்யறான், நமக்கு ஒரு எடுத்துக்காட்டையே காட்டியிருக்கிறான். போன மாசம் நம்ம எல்லாம் முஹர்ரம் மாசத்துல என்ன செய்யறோம், ஆஷூரா நோன்பு பத்தி கேள்விப்பட்டோம். பத்தாவது நாள் முஹர்ரம் மாசம் பத்தாவது நாள் என்ன என்ன சம்பவம் நடந்துச்சு, என்ன வரலாற்று பின்னணி எல்லாம் தெரிஞ்சு கொண்டோம். அதுல ரெண்டு விஷயம் என்ன, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவங்களுடைய சமுதாயத்தையும் அல்லாஹ் காப்பாற்றிய நாள். இன்னொரு சம்பவம், மூசா நபிக்கு சொப்பனமாக இருந்த யாரு, எதிரியாக இருந்த அல்லாஹ்வுக்கு எதிரியாக இருந்த ஃபிர்அவுனையும் அவனுடைய கூட்டத்தாரையும் அல்லாஹ் அழித்த நாள். இப்ப அல்லாஹ் அழித்தத சம்பவத்தை குர்ஆன்ல சொல்றான். பத்தாவது அத்தியாயத்திலே தொண்ணூத்தி ரெண்டு, தொண்ணூத்தி மூணு, தொண்ணூத்தி நாலு ஆகிய வசனங்கள் அல்லாஹ் சொல்றான், மூசாவையும் அவங்களுடைய கூட்டத்தாரை நாம் என்ன செஞ்சோம், கடல் பிளந்து காப்பாற்றினோம். அப்ப அவங்க கடல் நோக்கி, கடல் போக்கி, கடல் இருக்கக்கூடிய திசையை நோக்கி போறோம் மூசா நபிக்கு தெரியாது, அவங்க நம்பிக்கை கொண்டவங்களுக்கும் தெரியாது. அல்லாஹ் போசனான்னு போனான். அப்ப அவங்க போகும்போது கடல் குறுக்க வந்துச்சு, என்ன செஞ்சாங்க, அல்லாஹ் கடல் பிளந்து அவங்களுக்கு வழிவிட செஞ்சான், அவங்க போனான். அவர்களை பின்தொடர்ந்து ஃபிரௌன் போனான். எப்படி போனான்? ஃபஅத்பாகும் ஃபிர்அவுன் வ ஜுனூதுஹு பகியம் வ அதுவா. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்தொடர்ந்து ஃபிரௌனும் அவனுடைய கூட்டத்தாரும் பொறாமையோடும் கடுமையான பகையோடும் இணைஞ்சாங்க, பின்தொடர்ந்து போனான். ஹத்தா இதா அதர ககுல் கரக், அப்படி போனவங்க மூசா நபியும் அவங்க நம்பினவங்களும் கரை கடந்துட்டாங்க. பழையபடி என்ன செய்து, கடல் பிளந்த கடல் தண்ணீர் ஒன்று சேரும் பொழுது ஃபிரௌனும் அவங்க கூட்டத்தாரும் கடல்ல மாட்டிக்கொள்றான். அல்லாஹ் குர்ஆன்ல நிறைய இடங்கள்ல இந்த சம்பவத்தை சொல்லுகிறான். வ அகரக்குனா ஆல ஃபிரௌன், ஃபிரௌனுடைய கூட்டத்தாரை நாம் மூழ்கடித்தோம்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப அந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டான், இந்த ஃபிரௌனுங்கிற கொடுங்கோலன் கடல் ஒன்று சேர்ந்த பிறகு வெள்ளத்துல மூழ்கடிக்கக்கூடிய நிலையில அவன் சொல்றான், பனு இஸ்ராயல்கள் மூசா நபி கூட்டத்தார்கள் எந்த இறைவனை நம்பினாங்களோ அதே இறைவனை நான் நம்புகிறேன்னு சொன்னான். அதோடு மட்டும் இல்லாம வ அன மினல் முஸ்லிமீன், நானும் முஸ்லிம்கள ஒருத்தன் சொன்னான். அப்படி சொன்னது நமக்கு யாருக்காவது தெரியுமா? இல்லை, அவங்க காலத்துல இருந்தவங்களுக்கு, அவங்களுக்கு பக்கத்துல வெள்ளத்தில் மூழ்கடிக்கப்படக்கூடியவங்களுக்காக தெரியுமான்னா தெரியாது. ஏன்னா மரண தருவாயில மனிதர்கள் பேசக்கூடிய பேச்சு அல்லாஹ்வுக்கு மட்டும் தான் தெரியும். அவங்களுக்கு என்ன பதில் கொடுக்கணுமோ அல்லாஹ் கொடுத்துருவார். இப்போ நம்ம கூடவே இருக்கிறோம், நமக்கு பக்கத்திலே ஒருத்தர் உடம்பு சரியில்லாமல் இருக்கிறார், இறக்குறாருன்னா அந்த மரண தருவாயில அவர் இறைவன்கிட்ட பேசுகிற பேச்சு நமக்கு தெரியாது, நம்மளால் புரிஞ்சு கொள்ள முடியாது, நம்மால் செவியா இருக்க முடியாது. ஆனால் அவங்க என்ன பேசுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி தருகிறார். அதுபோல பிறவன் என்ன செய்யறான், வெள்ளத்தில் மூழ்கடிக்கக்கூடிய அந்த நெருக்கமான நேரத்தில் பனு இஸ்ராயீல் நம்பிக்கை கொண்ட இறைவனை நான் நம்புறேன், நானும் முஸ்லீம்ல ஆயிரன்னு சொல்லி அவன் சொல்றான். அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான், ஆள் ஆன வக்கது அசைத்த கப்லு வகுந்த மினல் முஃப்சிதீன். இவ்வளவு நேரம் வரைக்கும் நீ என்ன செஞ்ச, எனக்கு மாறு செஞ்சுக்கிட்டு இஸ்லாத்தை ஏற்காமலே இருந்த, அதோடு மட்டும் இல்லாம பூமியில குழப்பம் செஞ்சு கொண்டும் இருந்த. அல்லாஹ் சொல்லக்கூடிய பதில், ஓ வாழ்நாள் இத்தனை வருஷம் உனக்கு அவகாசம் கொடுத்த, அப்பெல்லாம் நீ ஈமான் கொண்டு முஸ்லீமாக ஆகலை, இப்போ என்ன செய்யற, வெள்ளத்தில் மூழ்கடிக்கப்பட்டு இறுதி நேரம் போது இப்போ நீ சொல்ற ஃபல் யௌம நுனஜ்ஜீக பி பதனிக்க, இன்றைய தினத்தில் நாம் என்ன செய்வோம், வெள்ளத்தில் நீ மூழ்கடிக்கப்பட்டாலும் உடம்போடு சேர்த்து உன்னை நாம காப்பாற்றுவோம். லீமன், எதுக்காக? உங்களுக்கு பிறகு உங்களை பின்தொடர்ந்து வரக்கூடியவங்க உன்னை பார்த்து படிப்பினை பெற வேண்டும் என்பதற்காக என்று அல்லாஹ் தஆலா சொல்லி முடிக்கிறான். அப்ப அல்லாஹ் என்ன செய்கிறான், தௌபா விஷயத்துல இப்படி தான் நான் நடந்து கொள்வேன் என்பதை நமக்கு தெளிவாக்குறான். அப்ப மறுக்கப்படக்கூடிய தௌபாவை செய்யக்கூடியவங்களாக நாம இருக்கக்கூடாது. அல்லாஹ் ஒப்புக்கொள்ளக்கூடிய தௌபாவை நாம செஞ்சு என்ன செய்யணும், நம்முடைய பாவங்களிலிருந்து நம்மை தூய்மைப்படுத்திக் கொள்ளணும். அப்படி யார் தூய்மைப்படுத்தி கொண்டார்களோ அவர்கள் தான் என்ன செய்ய முடியும், மறுமையில வெற்றி பெற முடியும் என்பதை அல்லாஹ் தாலா நான் ஏற்கனவே ஓதி காட்டிய வசனத்திலே சொல்லியிருக்கிறான். அதை கவனத்தில் கொண்டு வாழக்கூடிய நன்மக்களாக ஆவதற்கு அல்லாஹ் நம்மிருக்கும். அல்லாஹு தாலா இந்த தௌபா சம்பந்தமாக நிறைய தகவல்களை குர்ஆன் மூலமாக சொல்லியிருக்கிறான், அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்லியிருக்கிறான். சூரத்து ஷம்ஸ் அப்படிங்கிற அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்றான், கது அஃப்லஹ மன் ஜக்காஹா. இதுக்கு என்ன அர்த்தம்? யாரெல்லாம் தன்னுடைய ஆன்மாவை தூய்மைப்படுத்தி கொண்டார்களோ அவர்கள் தான் என்ன செய்ய முடியும், வெற்றி பெற முடியும் அல்லாஹ் சொல்றான். அப்ப நாம இந்த உலகத்துல வாழும் பொழுதே பாவங்கள் நம்மளை தூற்றி கொள்ளணும்.
அப்ப தௌபா செய்யணும்னு அர்த்தம். அப்ப நாம் சொன்ன மாதிரி அல்லாஹ் சொன்ன விஷயங்களை உங்களுக்கு எடுத்து காட்டியிருக்கிறோம். அல்லாஹ் ஒப்புக்கொள்ளக்கூடிய தௌபாவை செஞ்சு நாம் நம்முடைய ஆன்மாவை தூய்மைப்படுத்திக் கொள்ளணும். அல்லாஹ் மறுக்கக்கூடிய நிராகரிக்கக்கூடிய தௌபாவை அந்த பக்கமே நம்ம போகக்கூடாது. இப்போ அல்லாஹ் செஞ்சாங்க, அவங்க தௌபா செய்கிற அளவுக்கு பெரிய அளவுக்கு பாவம் இல்லைன்னு சொன்னாலும் கூட அல்லாஹ் அவர்களை நமக்கு ஒட்டுமொத்த மனிதர்களுக்கு முன்மாதிரியாக வழிகாட்டியாக வைத்திருக்கிற காரணத்தினால அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, தௌபா செய்திருக்கிறார்கள். ஏன்னா அல்லாஹ் என்ன செய்கிறான், அறுபத்தி ஆறாவது அத்தியாயத்தின் எட்டாவது வசனத்துல அசா ரப்புக்கும் ஐயுகஃபிர அன்கும் சய்யிஆத்திக்கும், நீங்க தௌபா செஞ்சீங்கன்னு சொன்னா உங்களுடைய இறைவன் உங்களுடைய தீமைகளை உங்களை விட்டு அழித்து விடுவான், போக்கி விடுவான். அந்த சரியான தௌபாவை நாம் செய்தால் நம்மிடத்துல என்னென்ன பாவங்கள் இருக்குதோ அந்த எல்லா பாவத்தையும் நம்மளை விட்டு அல்லாஹ் நீக்கிடுவான். வயுதுகிலுக்கும் ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹ்திகள் அன்ஹார், எல்லா காலங்களையும் ஆறுகள் ஓடக்கூடிய சொர்க்கத்தில் அவங்களை நுழைவித்திருவான். நம்ம நோக்கம் என்ன, நம்முடைய விருப்பம் என்னவா இருக்கணும்? மறுமைங்கிற நிரந்தரமான வாழ்க்கையில சொர்க்கத்துக்கு போகணுங்கிறதான். அதுதான் அல்லாஹ் இங்கே வாக்குறுதியாக தருகிறார். நீங்க சரியான தௌபா செஞ்சிட்டீங்கன்னு சொன்னா உங்கள்கிட்ட உள்ள எல்லா பாவத்தையும் அல்லாஹ் போக்கிடுவான், அழிச்சிருவான், உங்களை சொர்க்கத்துக்கு அனுப்பிடுவான் அப்படின்னு அல்லாஹ் சொன்னதோடு மட்டும் இல்லாம இன்னும் ஒரு வாக்குறுதி தருகிறான். யௌம லா யுஹ்ஸில்லாஹு நபிய வல்லதீன ஆமனு மஅஹு, அன்றைய நாளில் அல்லாஹ் அவனுடைய நபியும் இழிவுபடுத்த மாட்டான், அவரோட நம்பிக்கை கொண்ட ஈமான் கொண்டவரும் இழிவுபடுத்த மாட்டான். இது அல்லாஹ்வுடைய வாக்குறுதி. இந்த உலகத்தில் ஈமான் கொண்டு வாழும்போது சில சங்கடங்கள் வருகிறது. ஆனால் அல்லாஹ் மறுமையில நபியும் இழிவுபடுத்தி விட மாட்டான், அவங்க நம்பிக்கை கொண்டவர்களும் இழிவுபடுத்த மாட்டான். அவங்களுக்கு முன்னும் பின்னும் என்ன செய்யும், ஒளி வெளிச்சம் இருந்து கொண்டிருக்கும் என்று அல்லாஹ் தஆலா நமக்கு சொல்லி தருகிறார். அப்ப நாம என்ன கேட்டா மறுமையில வெற்றி பெற வேண்டும் என்பதை முக்கியமான இலக்காக குறிக்கோளாக வைத்திருக்கணும். அப்ப நாம என்ன செய்யணும், கேட்ட விஷயங்களை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு அல்லாஹ் ஒப்புக்கொள்ளக்கூடிய தௌபாவை செய்யணும். அல்லாஹ் ஒருத்தர் அதுக்காக சுருக்கமான வார்த்தைகள் கூட சொல்லி கொடுத்தாங்க. அவங்க மரணிப்பதற்கு நெருக்கமான நாட்களில் அவங்க சொன்ன பாவ மன்னிப்புக்குள்ள துவா என்னவென்று கேட்டால், சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹி. இது நம்மளால மனப்பாடம் பண்ண முடியாதா? அப்ப நாம என்ன செய்யணும்? அல்லாஹ்வுடைய தூதரே கற்றுத்தந்த அந்த வார்த்தை, அதில் எந்த குறையும் இருக்காது, எந்த தவறும் இருக்காது, அல்லாஹ்வுடைய அங்கீகாரம் பெற்ற வார்த்தை. அப்ப நாம் என்ன செய்யணும்? இந்த வார்த்தைகளை மனனம் செய்து கொண்டு கூடுதலாக அதனுடைய கருத்தையும் சேர்த்து விளங்கிக் கொள்ளணும். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அல்லாஹ்வுடைய புகழின் மூலமாக தூய்மை அடைந்து விட்டான். அஸ்தகுஃபிருல்லாஹ், அவனிடத்திலே மன்னிப்பு கேட்கிறேன், வா தூபிலி, அவனிடத்திலே பாவத்திலிருந்து மீள்கிறேன் என்றுதான் அந்த வார்த்தைகளுக்கான அர்த்தம். அப்போ நாம் என்ன செய்யணும்? இந்த வார்த்தைகளை மனம் செய்து இதை அடிக்கடி அல்லாஹ்விடத்தில் சொல்லி மன்னிப்பு கேட்பதோடு மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கை என்ன செய்யணும்? அல்லாஹ் புரிந்து கொள்ளக்கூடிய முறையில் அமைச்சு கொள்ளணும். அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அதற்கான வாய்ப்பளிக்கட்டுமாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن.